நீ இங்க வந்து கூட்டிக்கிட்டே இருக்க எத்த நாளை கூட்டிடப் போற ஆகாது அதுக்குள்ள யாரையாவது கூட்டிகிட்டு போய் குடும்ப தலைவியாயி அங்க கூட்டேன் ஐயோ நானும் நல்லா ஆம்பளையாத்தான் தேடிகிட்டு இருக்கேன் எங்க ஏன் ஆம்பளை நடக்க முடியாது நினைச்சு பாத்த புண்ணியமல பேச்ச பாத்துவா ஆஹ் பைதபை நம்ம பழைய கஸ்டமர் திண்ணாட் போருக்கு வந்திருக்காரு அங்க கிளீன் பண்ண கிளீன் மலிட ஹ ரொம்ப கிளீன் பண்ணு கிளீன் பண்ணிடன்னு சொல்றேன்

அங்க இருந்தே பொம்பளைங்கள ஆம்பளைங்க வேஷம் போட்டு கூப்பிட்டு வந்துட்டீங்களா ஏன் சார் எங்க லாட்ஜில் என்னைக்கு போலீஸ் ட்ரபுள் இருந்தது வெரி ஷேம் வெரி ஷேம் அப்படிலாம் ஒண்ணு இல்லை சார் பெரிய மனுஷங்க சொர்க்கத்தை பார்க்கணும்னு புரியப்பட்டாங்க அதான் கூப்பிட்டு வந்து சொர்க்கமே இங்கதானே அனுபவிக்கிட்டும் அனுபவிக்கிட்டான் ஆல் தென் என்ஜாய் ஆல் தெ என்ஜாய் ஆல் த என்ஜாய்ங்கிறது ராங் இங்கிலீஷ் ப்ளீஸ் என்ஜாய்ன்னு சொல்லலாமே பள்ளிக்கூட வாத்தியார் வேலை இங்க வந்து காட்டுறியா

உங்க சாதி பல இடத்துக்கு போக ஆமா சார் சொர்க்கம் வாசலே கலவை திறந்து கூப்பிடுறது போகவா நம்ம சொர்க்கம் அங்க இருக்கு பின்னாடி வாங்க போயிட்டு வர்றோம் நாங்க போயிட்டு அப்புறமா வர்றோம் கர்ம யா

அப்பா நான் குடுப்பனா எனக்கு தெரியாதா சர்க்க அங்க போமா புகைய பார்த்துடுமா அம்மாடி நல்லா தம்பி இருக்கமா ஓ பிடி வாங்க हां வாங்க அங்க போய் ஊர்ங்க பையெல்லாம் கீழ வச்சிட்டு முக்கடா ஏடுங்க சபாடி சிரிக் காலடியா ஏன் சாமி சொர்க்கத்துக்கு கூட்டு போறேன் சொல்லிட்டு பஞ்சமா பாதக நடக்கிற நரகத்துக்கு கூட்டு வந்துட்டீரே முதலியார் நரகத்துக்கு பக்கத்துலதான் சொர்க்கம் இப்ப இங்க இருக்கும் அப்புறம் அங்க போறோம் அப்பதான் சுவாமிகள் தத்துவங்களே சாத்துக்குடி ஜூஸ் புளிகிற மாதிரி புளிகிறார் ஏ சுவாமிகள்

கஷ்டம் தூ ஆமா என்ன ஆயுர்வேத மருந்து மாதிரி இருக்குது முதலியார் தாங்க முடியல என்ன வெட்டி வர சர்பத்து ரெண்டும் இல்ல இது சோமபானம் சொர்க்கத்துல செய்யறது சோமபானமா சாமபானம்னு கேள்வி போட்டிருக்கேன் நீங்க என்ன கோணலா சொல்றீங்க சாமி மேனுபேக்சர்டு பை சொர்க்கம்னா ஒத்துண்டு ஏத்துக்கணும் சரியா ஏத்துக்கிறான்

ஒன் டூ ஆயிடுவீங்க சோமபானமே சோமபான குடிக்க போகும்போது யாரோ கூப்பிடுற சோமபான சார் உங்களை மேனேஜர் கூப்பிடுறாரு

யாமிருக்க பயமேன் மிஸ் மர்னு இந்த புடவை நல்லா இருக்கா உனக்கு பிடிக்கலாம் சொல்லு வேற மாத்திக்கும் எப்படி என்ன இது கேக்குற கட்டிக்க போறவ நீ தானே கட்டிக்க போறவளா நானா முன்னையா கடல் வத்தி கருவாடு தின்னலாம்னு கடல் வத்தி சத்துச்சா கொக்கு ஆஃப் கோர்ஸ் நான் கொக்கு தான் ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் நான் உன்னை கொத்திட்டு போக வரல கட்டிட்டு போக வந்திருக்கேன் அதுல ஒரு சின்ன வருத்தம் அச்சதை போடுறதுல ஒரு ஆள் குறைஞ்சு போச்சு அது யாருன்னு கேக்குறியா அத நான் சொல்லக்கூடாது அவங்க வரும்போது நீயே ஏ எண்ணிப்பார் உனக்கே புரியும் ஆஹ் மிஸ் பண்ணு படபோடு மிஸ் படவை உம் நீயே ஏ கட்டிக்க அப்போ இத நீய கட்டிக்கிறேங்கிறியா ஓகே மாத்தி மாத்தி கட்டிக்குவோம்